வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் சவாலான சில கருத்துக்களை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
உங்ககிட்ட இருக்கிற காமத்திலிருந்து கடவுளுக்கு புத்தகத்தோட முதல் அஞ்சு அத்தியாயங்களை வச்சுதான் இந்த உரையாடல்.
ஆ, நம்ம நோக்கம் என்னன்னா, காமம், அன்பு, தியானம் மாதிரியான விஷயங்களை ஓஷோ எப்படி பாக்குறாருன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
குறிப்பா எல்லாரும் கொஞ்சம் தப்பாவோ இல்ல தாழ்வாவோ நினைக்கிற காமத்தை அவர் எப்படி ஒரு ஒரு தெய்வீக ஆற்றலா, ஒரு உயர் நிலைக்கான முதல் படியா பாக்குறாருங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, இதுதான் அந்த மைய கேள்வி. காமம் வெறுக்கப்பட வேண்டியதா, இல்ல ஆன்மீக பயணத்தோட முதல் படியா? ஓஷோ என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். முதல்ல அன்பு பத்தி ஆரம்பிக்கலாமா?
ஓ, நிச்சயமா.
அன்பை உணர்றது ஈஸி, ஆனா வரையறுக்கிறது கஷ்டம்னு சொல்றாரே ஓஷோ, அது ஏன்?
ம் அவர் சொல்றது என்னன்னா, கடல்ல இருக்கிற மீனுக்கு கடல்னா என்னன்னு தெரியாது பாருங்க.
ஆமா.
அது மாதிரி அன்புக்குள்ள இருக்கும்போது அதை தனியா பிரிச்சு பார்க்க முடியாது. ஆனா ஒரு பெரிய கேள்வி கேக்குறாரு. இத்தனை ஆயிரம் வருஷமா அன்ப பத்தி பேசுறோம், ஆனா மனுஷ வாழ்க்கையில அது எங்க போச்சு?
ஆமா, இது முக்கியமான கேள்வி. அதுக்கு அவர் யார காரணம் சொல்றாரு? மனுஷங்களையா?
இல்ல இல்ல, மனுஷங்கள்ல நம்மளோட கலாச்சாரம், மதம் இதுங்க மேலதான் பழிய போடுறாரு. அவங்க தான் அன்ப வரவிடாம தடுத்துட்டாங்கன்னு ரொம்ப கடுமையா சொல்றாரு.
ஓ, கலாச்சாரம் தடுத்துருச்சா? எப்படி?
அதுக்கு ஒரு கதை கூட சொல்றாரு. ஒரு வியாபாரி அவனோட சாதாரண விசிறி நூறு வருஷம் உழைக்கும்னு ராஜா கிட்ட வித்துட்டானாம்.
சரி.
கொஞ்ச நாள்ல அது உடைஞ்சு போச்சு. கேட்டா வியாபாரி சொல்றானா, ராஜா நீங்க விசிறியா ஆட்டினது தப்பு, விசிறி அசையாம வச்சுக்கிட்டு உங்க தலைய தான் ஆட்டலும்னு.
<laughs> அட, இது நல்லா இருக்கே.
இது மாதிரிதான் நம்ம கலாச்சாரத்தோட தப்ப ஒத்துக்காம மனுஷ மேல பழி போட்டு அந்த தப்பான கலாச்சாரத்தையே நம்ம புகழ்ந்துட்டு இருக்கோங்கிறாரு. பத்தாயிரம் வருஷமா அன்ப வளர்க்காத கலாச்சாரம் இனிமே எப்படி வளர்க்கும்னு கேக்குறாரு.
சரி, அப்போ உண்மையான அன்பு எப்படி வரும்? வெளியில இருந்து வராதுன்னா எங்க இருந்து வரும் அது?
அன்பு வந்து நமக்குள்ளேயே தான் இருக்கு, வெளியே தேட வேண்டாம்.
உள்ளேயே இருக்கா?
ஆமா, தடைகள் இருக்கு பாருங்க, அத நீக்கிட்டா போதும், அது தாமா வெளியே வரும். ஒரு சிற்பி கல்லுல இருக்கிற சிலைய சும்மா செதுக்கி எடுக்கிறான் இல்லையா, அத மாதிரி.
ம், ஆரோக்கியம் மாதிரிங்களா? நோய் இல்லாம இருந்தா அதுவே ஆரோக்கியம்னு சொல்ற மாதிரி.
கரெக்ட். தடைகள் இல்லைன்னா அன்பு தானா பெருகும்.
என்ன மாதிரி தடைகள்? நீங்க எதை முக்கியமா சொல்றீங்க?
தப்பான கருத்துக்கள். குறிப்பா சொல்லணும்னா காமத்தை பத்தின நெகட்டிவ் எண்ணங்கள். அதுதான் அன்போட ஓட்டத்தையே நிறுத்திடுது.
ஓ.
வித முளைக்க மண் மாதிரி சில தடைகள் தேவைதான், ஒத்துக்கலாம். ஆனா காமத்தை பாவம் அசிங்கம்னு முத்திர குத்துனது வந்து அன்போட வேறைய வெட்டின மாதிரி ஆயிடுச்சுன்னு ஓஷோ சொல்றாரு.
அப்போ இந்த காமத்து மேல இருக்கிற எதிர்ப்பு தான் அன்பே பிறக்காம தடுக்குதுன்னு சொல்றீங்க. இதுதான் ஓஷோவோட மையக்கருத்துல ஒன்னா?
நிச்சயமா.
காமத்தை அன்புங்கிற நதியோட கங்கோத்ரி, அதாவது பிறப்பிடம்னு சொல்றாரு. இது கொஞ்சம் எப்படி சொல்றது, புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கு.
ம் அவர் என்ன சொல்றாருன்னா, நிலக்கரி இருக்குல்ல, அது ரொம்ப அழுத்தத்துல வைரமா மாறுது.
ஆமா.
அது மாதிரி காமம்ங்கிற அந்த அடிப்படை ஆற்றல் தான் சரியான சூழ்நிலையில அன்பா மாறுது, தியானமா மாறுது, ஏன் கடவுள் அனுபவமா கூட மாறக்கூடிய மூல சக்தி அதுதாங்கிறாரு.
ஓஹோ.
ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த முதல் படியான காமத்தை எதிர்க்கிறோம், அடக்க நினைக்கிறோம். அதனால அது அடுத்த கட்டத்துக்கு மாறதுக்கான வாய்ப்பே இல்லாம ஆக்கிடுறோம்.
சரிதான்.
இப்ப யோசிச்சு பாருங்க, காமத்தையே பாவம்னு சொல்லி வளர்க்கப்பட்ட ஒருத்தர் கல்யாண வாழ்க்கையில எப்படி உண்மையான ஒரு ஒரு தடையில்லாத அன்பை உணர முடியும்? அங்க காமமே ஒரு குற்ற உணர்வோட தானே இருக்கும். அப்போ அன்பு எப்படி முழுசா மலரும்?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அதோட காமத்தை அடக்க நினைக்க நினைக்க அது இன்னும் அதிகமா மனசுல ஓடும்னு சொல்றாரே, அந்த விவசாயி கதை மாதிரி.
அதுதான், அதுக்கு பேரு லா ஆஃப் ரிவர்ஸ் எஃபெக்ட்ங்கிறாரு. எதை வேணான்னு நினைக்கிறோமோ மனசு அது மேலே தான் போகும். சைக்கிள் ஓட்டுறவன் அந்த கல்லுல மோதிரக்கூடாதுன்னு நினைச்சா கவனம் கல்லு மேல போய் அதுலயே தான் மோதுவான்.
சரி சரி.
அது போல காமத்தை அடக்கணும்னு நினைக்க நினைக்க மனசு முழுக்க அதுவே நிறைஞ்சிடுது. இதனாலதான் மனுஷன மாதிரி பாலியல் எண்ணங்களால இவ்ளோ குழம்பி போன வேற எந்த உயிரினமும் இல்லைன்னு சொல்றாரு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
முதல்ல காமத்தை எதிர்க்கிறத நிறுத்தணும். அத இயற்கையான ஒரு தெய் ஒரு தெய்வீகமான ஆற்றலா ஏத்துக்கணும். அதுதான் முதல் படி. பூ மலர்றது, மயில் ஆடுறது எல்லாமே ஒரு வகையில காமத்தோட வெளிப்பாடுதான். இயற்கையே அத பாவமா பார்க்கல. நாம ஏன் பார்க்கணும்? அத ஒரு புனிதமான விஷயமா பார்த்து அதோட சக்திய புரிஞ்சுகிட்டு அணுகணும்னு சொல்றாரு.
சரி. அன்புக்கு இன்னொரு பெரிய தடையா நான்கிற அகங்காரத்தை சொல்றாரு. அது எப்படி தடுக்குது?
அன்புன்னா என்ன? ரெண்டு பேர் ஒன்னாகிற அனுபவம்.
ஆமா.
ஆனா நானூறு எண்ணம் இருக்கிற வரைக்கும் நீ வேற நான் வேறங்கிற அந்த பிரிவு இருந்துட்டே இருக்கும். அது ஒரு சுவர் மாதிரி. சார்த்தர் சொன்ன மாதிரி அந்த நான் இருக்கிற வரைக்கும் மத்தவங்க நரகமா தான் தெரிவாங்க.
ம்.
ஆனா ஓஷோ இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றாரு, இந்த நான்கிறதே உண்மையிலே இல்லையா?
இல்லையா?
ஆமா. நாகசேனர்னு ஒருத்தர் மிலிந்த மன்னன் கிட்ட தேரோட பாகங்களை ஒவ்வொன்னா பிரிச்சு காட்டி இப்போ தேர் எங்க இருக்குன்னு கேட்டாராம்.
ஹம்.
அது மாதிரி நான்கிறது உடல், மனசு, சக்திகள் இதோட ஒரு கூட்டு தான். அதுக்குன்னு தனிப்பட்ட நிலையான ஒரு பொருள் கிடையாதுங்கிறாரு.
ஓ, அந்த மீன் கடைக்காரன் கதை மாதிரி தானே. பலகையில இங்கே புதிய மீன்கள் விற்கப்படும்னு எழுதி அப்புறம் ஒவ்வொரு வார்த்தையை அழிச்சதும் கடைசியில ஒண்ணுமே இல்லாம போச்சுல்ல.
சரியா சொன்னீங்க, அதேதான். அந்த மாதிரி அகங்காரம் கரைஞ்சு போகும்போது வர்ற அந்த வெறுமை இருக்கு பாருங்க, அதுலேந்து தான் அன்பு பிறக்கும்.
அப்போ அன்புக்கும் அகங்காரத்துக்கும் என்ன வித்தியாசம்?
அன்பு வந்து கொடுக்கறதுல சந்தோஷப்படும். அகங்காரம் வாங்குறதுல மட்டும்தான் குறியா இருக்கும். அந்த மரம் கதை ஞாபகம் இருக்கா? சின்ன பையனுக்கு தன்னோட பழம், கிளை, அடிமரம்னு எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷப்பட்டுச்சாம்.
ஆமா ஆமா.
அது மாதிரி அன்பு எதையும் எதிர்பார்க்காம கொடுக்கும். ஆனா அகங்காரம் எப்பவும் ஏதாவது வேணும்னு பிச்சைக்காரன் மாதிரி நிக்கும். அன்பு ஒரு ராஜா மாதிரி வாரி வழங்கும்.
அருமை. அடுத்ததா வாழ்க்கையோட மதிப்பு பத்தி பேசுறாரு. அந்த மீனவன் மாணிக்க கல்ல சாதாரண கல்லுன்னு நினைச்சு தூக்கி எறிஞ்ச கதை. அது மாதிரி நாம வாழ்க்கைய வீணடிக்கிறோம்னு சொல்றாரு. இது எப்படி நம்மள பாதிக்குது?
ம் இப்ப இருக்கிற மதங்கள் பெரும்பாலும் செத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுங்கிறத பத்தி தான் பேசுது.
ஆமா, அது உண்மைதான்.
அதனால இந்த வாழ்க்கையோட மதிப்பு நமக்கு தெரியறதில்ல. இத ஒரு ரயில்வே வெயிட்டிங் ரூம் மாதிரி அசால்ட்டா பாக்குறோம். ஆனா ஓஷோ சொல்றாரு, இந்த வாழ்க்கைய முழுசா அன்புடனும் விழிப்புடனும் வாழ்றதுதான் உண்மையான மதம். அதுதான் கடவுளை அனுபவிக்க முதல் படி. வாழ்க்கைய நேசிக்காம சொர்க்கத்தை பத்தி பேசுறதுல அர்த்தமே இல்லங்கறாரு.
சரி, திரும்பவும் காமத்துக்கு வருவோம். அத அடக்க முயற்சி செஞ்சதால நம்ம சிந்தனை முழுக்க அதுவே நிறைஞ்சிருக்குன்னு சொல்றாரு. சினிமா, இலக்கியம் எல்லாத்துலயும் அது ஆதிக்கம் செலுத்த இதுதான் காரணமா?
நிச்சயமா. அடக்குனா அது வேற வழியில வெளியே வரும். காமத்தை பத்தி பேசவே கூச்சப்பட்டதால அது மறைமுகமா எல்லா இடத்துலயும் தெரியுது. மனநோய்களுக்கு கூட இது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்றாரு.
அப்போ என்ன செய்யணும்?
பிரச்சனைய நேரடியா பார்க்கணும். தீக்கோழி மாதிரி தலைய மண்ணுக்குள்ள புதைச்சா ஆபத்து போகாது. காமத்தை பத்தி ஒளிவும் மறைவில்லாம பேசணும், புரிஞ்சுக்கணும். அதுதான் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே வழி.
சரி, காமத்தோட ஈர்ப்பு அது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டது மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா? அந்த உச்சக்கட்ட நிலையில மனுஷன் ஏன் ஒரு மாதிரி வெறுமையா உணர்றான்? சில சமயம் குற்ற உணர்ச்சி கூட வருதே.
இங்கதான் ஓஷோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆழமான ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த பாலுறவோட உச்ச கட்டத்துல மனுஷன் அனுபவிக்கிற ரெண்டு விஷயம். ஒன்னு, நான்கிற எண்ணம் இல்லாம போறது, அதாவது அகங்காரம் மறையறது.
சரி.
ரெண்டாவது, காலம் நின்னு போன மாதிரி ஒரு உணர்வு. இறந்த காலம், எதிர்காலம் பத்தின சிந்தனை இல்லாம அந்த கணத்துல கரையிறது.
ஓ,
இது வந்து தியானத்தோட உச்ச நிலையான சமாதியோட ஒரு சின்ன துளி அனுபவம்னு சொல்றாரு. மனுஷன் உண்மையில தேடுறது இந்த ஆழமான அமைதியும் கரைஞ்சு போற அனுபவத்தையும் தானாம், வெறும் உடல் இன்பத்தை இல்ல.
அப்போ அந்த அனுபவம் காமத்திலிருந்து வரலையா?
அது காமத்தோட வழியா வருது. ஆனா அதோட மூலம் காமம் இல்ல. அது ஒரு ஜன்னல் மாதிரி. அது வழியா சமாதியோட ஒரு துளி தெரியுது. இத புரிஞ்சுக்கிட்டா நாம அந்த ஜன்னலையே புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்க மாட்டோம், உண்மையான அனுபவத்தை தேடுவோம்.
அத நேரடியாக அடைய வழிதான் தியானமா?
ஆமா, அந்த அனுபவத்தை நேரடியா அடையிற வழிதான் தியானம்.
இது நம்மள தியானத்தை நோக்கி கூட்டிட்டு போகுது. மூணாவது அத்தியாயத்துல ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் கடவுளும் இருக்கான், சாத்தானும் இருக்கான்னு சொல்றாரு. நல்லவனா இருந்தவன் எப்படி சாத்தானா மாறுறான்னு அந்த ஓவியம் கதையில சொல்றாரு. நாம எப்படி சொர்க்கத்தை நோக்கி போறது?
உயர்நிலைக்கு போகணும்னா சக்தி வேணும், அத சேமிக்கணும்.
சரி.
காமம் வந்து சக்திய வீணாக்குது. ஆனா அந்த உச்ச அனுபவம் இருக்குல்ல, சமாதியோட துளி, அத சக்திய வீணாக்காம தியானம் மூலமா அடைய முடியும்.
தியானம்ங்கிறது அந்த அகங்காரம் இல்லாத காலம் நின்னு போன நிலைய நேரடியா அடையிற வழி.
காமம் இயற்கையோட வாசல், தியானம் நாம திறக்க வேண்டிய புதிய வாசல்னு சொல்றாரு. இயற்கையின் வாசலை மூடிட்டு புது வாசலை திறக்காததால சக்தி தப்பான வழியில, அதாவது வக்ரமா பாயுதுங்கிறாரு.
ஆமா, சக்திக்கு ஒரு பாதை வேணும். அதுக்கு போக வழி இல்லைன்னா அது கண்ட வழியில போகும். நிர்வாணம் பத்தி நமக்கு இருக்கிற பயம் கூட இப்படிப்பட்டதுதான். நிர்வாணத்தை பார்த்தா பயம் வர்றது உண்மையில நம்ம மனசுல இருக்கிற அழுக்க காட்டுதுங்கிறாரு. குழந்தைங்களை இயல்பா நிர்வாணமா இருக்க அனுமதிச்சா பின்னாடி வர்ற பாலியல் குழப்பங்களை தவிர்க்கலாம்னு சொல்றாரு.
ம் இதுவும் ஒரு புது பார்வைதான். கணவன் மனைவி உறவுல கூட காமம் அன்பா மாறும்போது அது தாய்மகன் உறவு மாதிரி ஆகலான்னு சொல்றாரு. காந்தி கஸ்தூரிபா உதாரணம் வேற சொல்றாரு. அது எப்படி?
காமத்தோட தேவை குறைஞ்சு அன்பு ரொம்ப ஆழமாகும்போது உறவோட தன்மையே மாறிடுங்கிறாரு. ஆனா இதுக்கு தியானம் ரொம்ப முக்கியம். குழந்தை பருவத்திலேயே தியானத்தோட வாசலை திறந்துட்டா காமத்தோட சக்தி முழுசா வெளிப்படுறதுக்கு முன்னாடியே அந்த ஆற்றலை மேல் நோக்கி செலுத்த பழகிடலாம். இதுதான் உண்மையான பிரம்மச்சரியத்துக்கு அடித்தளம்னு சொல்றாரு.
அன்பை கத்துக் கொடுக்க வேண்டியதோட அவசியத்தையும் சொல்றாரு இல்லையா? அந்த பக்கீர் கதை, காலணி, கதவு, கழுத எல்லாத்தையும் கொடுத்தது.
ஆமா ஆமா, அன்பு வந்து குடுக்கறதுல தான் திருப்தி அடையும். ஆனா அந்த அன்பு நிபந்தனை இல்லாம இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஆள் மேல மட்டும் இல்ல, செடி கொடி மிருகம்னு எல்லாத்து மேலயும் பரவணும். அப்போதான் அது உண்மையான அன்பு.
அன்பு அதிகமானா காமம் குறையுமா?
நிச்சயமா. அன்பு அதிகரிக்க அதிகரிக்க காமத்தோட பிடிப்பு தானா குறையும். அன்பும் தியானமும் தான் கடவுளை நோக்கிய உண்மையான வாசல்கள்னு ஓஷோ சொல்றாரு.
சரி, அடுத்ததா நாலாவது அஞ்சாவது அத்தியாயங்கள். பிரம்மச்சரியம் ஒரு புதிய மனிதன்னு பேசுறாரு. காமத்தை பத்தி நமக்கு தெரியும்னு நம்ம நினைக்கிறதே தப்புங்கிறாரு. ராமன் ஏன் வில்ல உடைச்சான்னு யாருக்குமே தெரியாத அந்த கதை மாதிரி.
ஆமா, அனுபவம் வேற, வெறும் தகவல் வேற. கார் ஓட்ட தெரிஞ்சவன் வேற, சும்மா அத பத்தி படிச்சவன் வேற இல்லையா?
உண்மைதான்.
காமத்தோட அறிவியல, அதாவது அதோட சயின்ஸ புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. தந்திரா மாதிரியான பழமையான வழிகள் இதத்தான் செஞ்சுது. புணர்ச்சி நேரத்தை நீட்டிக்கிறது, மூச்சை கட்டுப்படுத்துறது, கவனத்தை புருவ மத்தியில வைக்கிறது, இதெல்லாம் எப்படி ஒரு ஆழமான அனுபவத்துக்கும் உண்மையான பிரம்மச்சரியத்துக்கும் வழிகாட்டும்னு வளர்க்கறாரு.
ஓ,
ஒரு தடவை அந்த மாதிரி ஆழமான தியானம் மாதிரி ஒரு பாலுணர்வு அனுபவம் கிடைச்சிட்டா போதும், அதுவே ஒருத்தரை வாழ்க்கை முழுக்க காமத்தோட வெறியிலிருந்து விடுவிக்கலாம் கூட சொல்றாரு.
அப்போ ஓஷோ சொல்ற பிரம்மச்சரியம்ங்கிறது நாம நினைக்கிற மாதிரி அடக்குமுறை இல்ல, அது ஒரு அனுபவத்தோட உச்சகட்ட நிலை.
கரெக்ட்.
பாலுறவ ஒரு பிரார்த்தனை மாதிரி செஞ்சா அது நல்ல உயர்ந்த ஆன்மாக்களை கூட பிறக்க இருக்கும்னு சொல்றாரு.
ஆமா, ரெண்டு பேர் சேர்றது கொஞ்ச நேரம்தான். ஆனா தியானத்துல சமாதியில பிரபஞ்சத்தோட ஒன்னாகிறது நிரந்தரம். அந்த பேரானந்தத்தை ஒரு தடவை உணர்ந்தா அப்புறம் இந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை தேடி அலைய மாட்டோம். காமம் முதல் படி, சமாதி தான் கடைசி இலக்கு. அந்த முதல் படிய சரியா விழிப்புணர்வோட எடுத்து வைக்கிறது தான் முக்கியம்.
சரி, பிரம்மச்சரியத்தால மனுஷ இனமே அழிஞ்சிடுமேன்னு ஒரு கேள்வி வருமே, அதுக்கு என்ன சொல்றாரு? இன்னைக்கு பிறக்கிற குழந்தைங்க எல்லாம் பாலுறவோட ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் பிறக்கறாங்கன்னு சொல்றாரு.
ஓஷோ சொல்ற அந்த புதிய அர்த்தத்துல பிரம்மச்சரியம், அதாவது தியானம், அன்பு, விழிப்புணர்வு இதோட சேர்ற உறவு இருந்தா அது மூலமா பிறக்கிற குழந்தைங்க ரொம்ப உயர்வானவங்களா, ஆரோக்கியமா, ஞானத்தோட ஒரு ஒரு சூப்பர்மேன் மாதிரி இருப்பாங்கன்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, அவங்க இயல்பாவே மத உணர்வோட தெய்வீக தன்மையோட இருப்பாங்கன்னு சொல்றாரு.
ஆஹா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அறியாமைதான். காமத்தை பத்தின அறியாமை. அதை சரியா தெரிஞ்சுக்கிட்டா அதுல இருந்து நாமளே விடுபட்டுடுவோம். கபீர் மாதிரி ஞானிகளோட உதாரணம், அப்புறம் அந்த சாத்தான் கதை. சாத்தான் இருந்தா தானே பாதிரியாருக்கு வேலைன்னு சொல்றது.
உண்மைதான். உண்மைய தெரிஞ்சுக்க நேர்மையா தேடணும். காமத்தை பத்தின கேள்விகளை மறைக்காம நேரா பார்க்கணும். ஓஷோவோட கருத்துகள் நிச்சயம் கொஞ்சம் சவாலானதுதான். அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் நம்மளோட தனிப்பட்ட அனுபவம், புரிதலை பொறுத்தது.
ஆமா.
ஆனா மனச திறந்து வச்சு யோசிக்கிறது ரொம்ப முக்கியம். தந்திரா வழிகள், கஜுராஹோ சிற்பங்கள் இதெல்லாம் காமத்தை ஆன்மீகமாக்க முயற்சி செஞ்சதுக்கு சாட்சியா இருக்குங்கிறதையும் நாம நினைவுல வச்சுக்கணும்.
ஓஷோவோட காமத்திலிருந்து கடவுளுக்கு புத்தகத்தோட இந்த முதல் ஐந்து அத்தியாயங்களோட அலசல் நிச்சயமா உங்களுக்கு நிறைய புது யோசனைகளையும் சில சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியை கூட கொடுத்திருக்கலாம். காமம், அன்பு, அகங்காரம், தியானம், பிரம்மச்சரியம் பத்தின அவரோட பார்வைகள் ரொம்பவே தனித்துவமானது.
சுருக்கமா சொல்லணும்னா, ஓஷோ காமத்தை வெறுக்கச் சொல்லல, கண்மூடித்தனமா ஏத்துக்கவும் சொல்லல. அது மனுஷனோட ஒரு அடிப்படை சக்தி. அத புரிஞ்சுகிட்ட அன்போடையும் தியானத்தோடையும் அத ஒரு உயிர் நிலைக்கு, சமாதி நிலைக்கு, கடவுள் நிலைக்கு மாத்த முடியும்னு சொல்றாரு.
ஹம்.
ஆனா இந்த மாற்றம் அடக்குறதால வராது, விழிப்புணர்வோட இருந்தா மட்டும்தான் சாத்தியம். இதுதான் அவரோட செய்தியோட சாரம்.
உங்க வாழ்க்கையில இந்த அடிப்படை சக்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி கையாளுறீங்க? ஓஷோ சொல்ற மாதிரி அடக்க முயற்சி பண்றீங்களா, இல்ல அதோட ஆழத்தையும் அது மாறக்கூடிய வாய்ப்புகளையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்றீங்களா?
ஒருவேளை காமம் பத்தின நம்ம சமூக பார்வையும் தனிப்பட்ட அணுகுமுறையும் ஓஷோ சொல்ற மாதிரி அடக்குமுறையிலிருந்து விழிப்புணர்வுக்கு மாறுச்சுன்னா, அது உண்மையிலே ஒரு புதிய, ஒரு மேம்பட்ட மனிதநேயமும் ஆன்மீகமும் சேர்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்க உதவுமா? இந்த கேள்வியோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம்.
எங்க கூட இவ்ளோ நேரம் இந்த ஆழமான பயணத்துல இருந்த உங்களுக்கு எங்க நன்றி.
நிச்சயமா. மீண்டும் சிந்திப்போம்.